சிறப்பு, மகிழ்ச்சி, உற்சாகம், வெற்றி நமது வாழ்த்துக்கள். குறும்பப்பட்டி பழனியாண்டி கவுண்டர் ராமாயம்மாள் தோட்டம், லட்சுமி அம்மாள் கோங்கில கவுண்டர் தோட்டம். பாருங்கள் நம்ம தோட்டம். தக்கா இங்கிட்டு கத்திரிக்காய், இங்கிட்டு வெள்ளைச்சோளம், அங்கிட்டு மாட்டுக்கு தட்டை, அந்த பக்கம் தென்னம்பிள்ளை எல்லாமே பயிரிட்டிருக்கோம். தி ஆசிரம ஸ்கூல் நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், ஸ்ரீ கண்ணன் உரக்கடை நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், ஸ்ரீ லட்சுமி விவசாய ஸ்டோர் நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், ஸ்ரீ லட்சுமி அக்ரோ ஏஜென்சிஸ் குறும்பப்பட்டி செந்துறை ஊராட்சி நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள். தோட்டம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பச்சை பசேல் இருக்கா? சிறப்பாக இருக்கா? இது பூரா கிட்டத்தட்ட 5 லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பில் நம்ம மகாலட்சுமி கோயிலிருந்து வஞ்சூத்து வர நம்ம குறும்ப கவுண்டருடைய நிலங்கள் தான். கன்னடம் பேசுகிற குறும்ப கவுண்டர், குறும்பா, குறும்பர், குறும்ப கவுண்டர், மலைவாழ் குறும்ப கவுண்டர், காப்பிளிய கவுண்டர், கன்னடம் பேசும் குறும்ப கவுண்டர் இன மக்கள். சிறப்பாக இருக்கா? வருகின்ற 4ஆம் தேதி விநாயகர், குபேர விநாயகர் கோவிலுக்கு நிலப்பட்டியில் கும்பாபிஷேகம் வைக்கிறோம். அனைத்து ஊர் பொதுமக்களும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும்படி உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவன் உங்கள் ப கோ சங்கர் கவுண்டர் மணிமேகலை, தி ஆசிரம பள்ளி நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள். ஸ்ரீ சரஸ்வதி பஸ் சர்வீஸ் நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள். சிறப்பு, மகிழ்ச்சி, உற்சாகம், வெற்றி நமதே வாழ்த்துக்கள். சிறப்பா, அவ்வளோதான். சில இடத்துல விவசாயம் பண்ணியிருக்கோம், சில இடத்துல தரிசாக போட்டிருக்கோம். ஓகே.
வானம் பார்த்த பூமியாக இருக்குது. சில இடத்துல கிணத்து பாசனம் இருக்குது, சில இடத்துல போர் போட்டிருக்கோம். சிறப்பு, மகிழ்ச்சி, உற்சாகம், வெற்றி நமதே. வாழ்த்துக்கள். செல் நம்பர் 7904872034. குரும்பப்பட்டி செந்துறை ஊராட்சி, வடக்கு ஒன்றியம், திமுக, நத்தம் தொகுதி, திண்டுக்கல் மாவட்டம்.